Ko Pa Se நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருப்பவர் தோழர் இனாமுல் ஹசன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம், வணக்கம் தோழர், வணக்கம்.
தோழர், பட்ஜெட் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அறிவுக்கு பின்பு தமிழ்நாடு தொடர்பான எந்த விதமான திட்டங்களும் இடம்பெறல. அது மட்டும் இல்ல, பொருளாதார நிபுணர்கள் சொல்வது என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய அறிக்கையில இருந்தும் ஒரு சில இவங்க எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. எப்படி தோழர் பாக்குறீங்க?
ஆஹ் மிகச்சரியாக நீங்க சொன்னீங்க. இது வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த தேர்தல் அறிக்கையில் குறிப்பாக இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள், அதிலும் குறிப்பாக தொழிலாளர்கள், இவர்களை உள்ளடக்கிய ஒரு தேர்தல் அறிக்கை தான் காங்கிரஸ் கட்சி கடந்த மக்களவைத் தேர்தலிலே வெளியிட்டிருந்தது. அதை காப்பி அடிக்கக்கூடிய வகையிலே அதை அப்படியே ஜெராக்ஸ் அடிச்சு ஏதோ அவங்க கொடுக்கணுன்றதை வந்து ஃப்ரண்ட் பேஜ்ல மட்டும் அதை அறிவிச்சிருக்காங்களே தவிர, எங்களுடைய பார்வை, இந்த பட்ஜெட்டுடைய ஒட்டுமொத்த விஷன் வந்து நோக்கமே வந்து இந்த நான்கு கட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களை குறித்து நாங்கள் தயாரித்திருக்கின்றோம். அதில் விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள் என்று அவர்கள் வகைப்படுத்தியிருக்கின்றார்கள். ஏழை எளிய மக்கள் என்று வகைப்படுத்தியிருக்கின்றார்கள். ஆனால் எப்பொழுதுமே பிஜேபிக்கு உரிய அந்த பாணி, அவர்கள் ஒரு பொழுதுபோக்குக்காக வேண்டி, அலங்காரத்திற்காக வேண்டி சொல்லக்கூடிய அதே வார்த்தைகளைத்தான், அந்த அலங்கார வார்த்தைகளைத்தான் இந்த பட்ஜெட்டில் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஒன்றும் புதுசா ஒன்றும் இந்த பட்ஜெட்ல அவங்க வந்து பிரமிக்கிற அளவுக்கோ அல்லது சிந்திக்கிற அளவுக்கோ அல்லது பாராட்டுற அளவுக்கோ அல்லது வந்து ஏதோ ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து இந்த பட்ஜெட் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒன்றும் பெருசா ஒண்ணுமே இல்லை. கடந்த ஆண்டு பட்ஜெட்டை பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு பட்ஜெட் வந்து பல்வேறு துறைகள்ல குறைவாகவே நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக பார்க்கும் பார்த்தோமேயானால் எங்கெல்லாம் பாஜக இந்த லோக்சபா தேர்தலிலே வெற்றி பெற்றிருக்கின்றதோ, எங்கெல்லாம் அவர்களுக்கு மக்கள் வெற்றி வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார்களோ அந்த மாநிலங்களுக்கு மட்டுமே பட்ஜெட்டை அவர்கள் போட்டிருப்பதாக ஒரு பார்வையை இந்த பட்ஜெட் தெளிவாக நமக்கு புரிய வைக்கின்றது. எங்கெல்லாம் மக்கள் பாஜகவை நிராகரித்திருக்கின்றார்களோ அங்கெல்லாம் அந்த மாநிலத்தை பற்றிய, அந்த மக்களை பற்றிய, அந்த மாநிலத்தில் வாழக்கூடிய ஏழை எளிய மக்களை பற்றிய சிந்தனையோ கவலையோ ஒரு துளி கூட பாஜகவிற்கு இல்லை என்பது நமக்கு மிக தெளிவாக தெரிகின்றது.
அதுல பாத்தீங்கன்னா குறிப்பா பல விஷயங்கள், அம்சங்கள் இருக்கு. அந்த அம்சங்களை பார்க்கும் பொழுது எந்த விதமான பிரயோஜனமும் ஏழை எளிய மக்களுக்கு இல்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. அது வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, அது விவசாயிகள் நலன் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, குறிப்பாக விவசாயிகள் சார்ந்த விஷயத்தை பேசப்படும் பொழுது கடந்த பட்ஜெட்டுகளில் கொடுத்த வாக்குறுதியை கூட முழுமையாக முழுமையாக கூட சொல்ல முடியாது, இருபத்தி ஐந்து சதவிகிதம் கூட நிவர்த்தி செய்ய முடியாத ஒரு அரசு தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த பாஜக அரசு. ஆனா இன்னைக்கு மீண்டும் அவர்கள் வந்து புதிதாக விவசாய ஆராய்ச்சி மையத்தை அமைப்போன்ற ஒரு திட்டத்தை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஒரு ஒருங்கிணைந்த விவசாய விற்பனை கூட முறைகளை துவங்குவதாக சொல்லியிருக்கின்றார்கள். இதுவெல்லாம் ஒரு கண்கட்டி வித்தையா தான் நம்ம பார்க்கிறோம். ஏழை எளிய விவசாயிகளுக்கு ஆமா, இப்ப டிஜிட்டல் மயமாக்கப்படும் சொல்லி விவசாயிகளுக்கும் இந்த டிஜிட்டல் மயத்திற்கும் என்ன சம்பந்தம்?
டிஜிட்டல் மயமாக்கப்படும் வேற சொல்லியிருக்காங்க.
அதில் யாருங்க பெரும் விவசாயிகள், விவசாய பெருமுதலாளிகள், அவர்கள் தான் பயன்பெறுவார்கள். ஓ, ஏழை எளிய சிறு குறு விவசாயிகள் பயன்பெறக்கூடிய ஏதேனும் திட்டங்கள் பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்றால் அங்கே மிகப்பெரிய கேள்விக்குரியதான் பார்க்கணும். சரி, இளைஞர்களுக்காக வேண்டியவர்கள் இந்த பட்ஜெட்டிலே குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார்கள் என்று பார்த்தோமானால், இளைஞர்களுக்கு இருபது லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை அடுத்து வரக்கூடிய ஐந்து ஆண்டுகளில் நாங்கள் உருவாக்குவோம் என்ற ஒரு வார்த்தை சொல்லியிருக்கின்றார்கள். ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலே நீங்கள் ஆட்சிக்கு வரும் பொழுது ஆண்டுதோறும் இரண்டு லட்சம் வேலை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவதாக நீங்கள் சொல்லி, இந்த பத்தாண்டுகளிலே ஆஹ் ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவதாக சொல்லி இந்த பத்தாண்டுகளிலே இருபது கோடி வே இளைஞர்களுக்கு நீங்கள் வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கப்பட வேண்டும்.
ரெண்டு கோடி ரெண்டு கோடி
ஆனால் இன்றைக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இன்று இளைஞர்கள் தெருக்களிலே திக்கு முக்காடி கொண்டிருக்கிறார். அப்போ அதே மாதிரி கல்வித்துறையில பார்த்தீர்கள் என்றால் கல்வித்துறைக்காக வேண்டி போதிய நிதி ஒதுக்குவதற்கு தயாராக இல்லாத ஒரு அரசாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கல்வி மக்கள் தொகைக்கேற்ப இன்று கல்வித்தரங்கள் சர்வதேச அளவிலே பல்வேறு விதமான ஆராய்ச்சி கல்வியாக இருக்கட்டும், துவக்க கல்வியாக இருக்கட்டும், பள்ளி கல்வியாக இருக்கட்டும், உயர்கல்வியாக இருக்கட்டும், எல்லாம் இன்னைக்கு தரம் உயர்ந்து கொண்டு வரக்கூடிய ஒரு சூழலில் அந்த கல்வி நிலையை தரம் உயர்த்துவதற்காக வேண்டியும் ஏழை எளிய மாணவர்கள் படிக்கக்கூடிய அந்த அரசு பள்ளிக்கூடங்களோ அல்லது அரசு கல்லூரிகளோ அப்படிப்பட்ட கல்லூரிகளுக்கு வந்து எந்த விதமான சிறப்பு திட்டங்களை இவர்கள் இந்த பட்ஜெட்ல அறிவிக்கப்படாதது அந்த ஏழை எளிய மாணவர்களுடைய அந்த எதிர்பார்ப்பை சீர்குலைத்திருக்கின்றது என்பதுதான் நம்மளால உணர முடியுது. அப்போ இது மாதிரி எல்லா விஷயத்திலுமே பெண்களுக்காக வேண்டின்னு சொல்லி சொல்றாங்க. ஏற்கனவே பெண்களுக்காக வேண்டியவர்கள் மூன்று கோடி பெண்களுக்கு நாங்க வந்து கடன் உதவி தருவோம் செய்வோம்னு சொல்லி சொன்னாங்க. போன பட்ஜெட்ல அவர்கள் ஐந்து கோடி பெண்களுக்கு கடன் உதவி தருவோம், நாங்க வந்து ரெண்டு லட்சம் தருவோம், மூன்று லட்சம் தருவோம், ஐந்து லட்சம் வரைக்கும் தருவோன்ற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. ஆனா எத்தனை பெண்களுக்கு இவர்கள் கடன் உதவி கொடுத்தார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கும். அப்போ இவர்களுடைய அந்த இந்த திட்டங்கள், அந்த பேச்சுக்கள் இதெல்லாம் பாத்தீங்கன்னாலே வந்து ஓவராலாவே வந்து ஒரு புருடா பட்ஜெட்டா தான் நமக்கு தெரியுது. இதை முழுக்க முழுக்க அவர்கள் ஆட்சியில் இருப்பதற்காக வேண்டி ஆதரவு அளித்திருக்கக்கூடிய பீகார் மாநிலத்தை சார்ந்த ஜனதாதள், ஐக்கிய ஜனதாதளம் கட்சிக்கும் அதே போன்று ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய Chandrababu Naidu அவர்களுக்கும் சமாதானப்படுத்துவதற்கான ஒரு பட்ஜெட்டாக தான் இந்த பட்ஜெட்டை பார்க்கிறோம் தவிர, அதிலும் குறிப்பாக இவர்களுக்கு புதுசா அந்த ஒடிசால ஒரு என்ட்ரி டிக்கெட் இப்போ கிடைச்சிருக்கிறதுனால ஒடிசா மக்களுக்கு கொஞ்சம் சந்தோஷப்படுத்துறதுக்கான ஒரு பட்ஜெட் இவர்கள் கொடுத்திருக்கிறார்களே தவிர, இது ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கான இந்திய நாட்டுக்கான ஒரு பட்ஜெட் இல்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
Chandrababu நாயுடுக்கும்
அதன் வெளிப்பாடாகத்தான் கேரளாவை பற்றி எந்த விதமான இதுல திட்டங்கள் இல்லை, தமிழ்நாடு பற்றிய வார்த்தையே இல்லை, உத்தரப்பிரதேசத்தை பற்றிய ஒன்றுமே இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களை காட்டிலும் அதிகமான மக்கள் தொகை உள்ள மாநிலமாக உத்தரப்பிரதேசம் விளங்கி கொண்டிருக்கின்றது. பெரிய மாநிலமாக உத்தரப்பிரதேசம் விளங்கி கொண்டிருக்கின்றது. பல்வேறு உற்பத்தி நிலையங்கள் அங்கே இருந்து கொண்டிருக்கின்றன, பல்வேறு தொழிற்சாலைகள் இருந்து கொண்டிருக்கின்றன, விவசாயிகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அங்கே தொழிலாளர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ இத்தனை திட்டங்களில் இருக்கக்கூடிய அட்லீஸ்ட் ஒரு குறைந்தபட்சம் பத்து அல்லது பதினைந்து சதவிகிதம் அந்த குறிப்பிட்ட பின்தங்கிய மாநிலமாக இருக்கக்கூடிய, அது பெரிய மாநிலமாக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்திற்கு கொடுத்திருக்கப்பட வேண்டும். அப்போ அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய எல்லா விதங்களிலும் செயல்படக்கூடிய இந்த அரசு இந்த பட்ஜெட்டிலும் இந்த விளிம்பு நிலை சமூகங்கள், மக்கள், ஏழை எளிய மக்கள் வாழக்கூடிய அந்த மாநிலங்களை வஞ்சித்திருக்கின்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த புயல் நிவாரணத்திற்கான உதவி திட்டத்தை அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதுல பாத்தீங்கன்னா குறிப்பாக இவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா வந்து அஸ்ஸாம் இருக்கு, சிக்கிம் இருக்கு, அதே மாதிரி உத்தரகாண்ட் இருக்கு.
உத்தரகாண்ட்.
ஆமா, உத்தரகாண்ட் இருக்கு. அதே பாத்தீங்கன்னா புயலால் பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா இன்றைக்கு சமீப காலத்துல கடந்த இரண்டு வருடங்கள்ல அதிகமாக பாதிக்கப்பட்ட மாநிலங்கள் அஸ்ஸாமாக இருந்தாலும் சிக்கிமாக இருந்தாலும் உத்தரகாண்டாக இருந்தாலும் வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்காளம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று தமிழ்நாட்டிலே கடந்த ஆண்டு தூத்துக்குடியிலே மிகப்பெரிய அளவிலே மழை பாதிக்கப்பட்டு இன்று கடலோர மாவட்டங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருந்துச்சு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த நான்கு மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. அதே போன்று சென்னையில திருவள்ளூர் மாவட்டம், சென்னை மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் பாதிக்கப்பட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ இது மாதிரி ஆண்டுதோறும் இயற்கை சீற்றங்களால், புயலால், மழையால் பாதிக்கப்படக்கூடிய இந்த இரண்டு பெரும் மாநிலங்களுக்கும் எந்த விதமான ஒரு திட்டங்களையும் அறிவிக்காமல் இருக்கின்றார்கள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது வெளிப்படையாகவே இவர்களுக்கு வாக்களிக்காத அந்த மாநிலங்களுக்கு, அந்த மாநில மக்களுக்கு இவர்கள் எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் நடத்துவது இந்திய நாட்டு மக்களுக்கான ஆட்சி அல்ல, இவர்கள் நடத்துவது சங் பரிவாரத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு ஆதரவான ஆட்சியாகத்தான் நாம் பார்க்கிறோம்.
இப்போ ஒருங்கிணைந்த வளர்ச்சி நாங்க வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து அஞ்சு ட்ரில்லியன் டாலரை வந்து கைப்பற்றுவோம் அப்படி இப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்ப இந்த மாதிரியான திட்டங்களை வகுக்கும் பொழுது ஒரு சரியான ஒருங்கிணைந்த வளர்ச்சியா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் இருக்குமா? இப்ப நீங்க சொன்ன மாதிரி Chandrababu Naidu அவர்கள் ஒரு லட்சம் கோடி ரூபாய் கேட்டாரு, அமராவதியை வந்து நாங்க மேம்படுத்தணும் அப்படின்ற அடிப்படையில. இப்ப முதற்கட்டமா பதினைந்தாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. நேத்து நிதிஷ் அவர்கள் எங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து வேண்டும், இல்லைன்னா நாங்க வெளியேறுவோம் அப்படின்ற அளவுக்கு போனதுனால இப்ப பல்வேறு அடிப்படையில வந்து இருபத்தி ஓராயிரம் கோடி மின்சாரத்துறைக்கு, அப்புறம் சாலை மேம்பாடு, மருத்துவ கட்டமைப்பு அதுக்கு ஒரு இருபத்தி ஆறாயிரம் கோடி அப்படின்ட்டு அவங்களுக்கே இப்ப ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல ஒதுக்கியிருக்காங்க. இப்போ ஒரு சில மாநிலங்கள் முழுவதுமாக புறக்கணிக்கப்படுவதும் ஒரு சில மாநிலங்களுக்கு அதிகப்படியான நிதி கொடுப்பதும் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கான வளர்ச்சியா இருக்குமா மோடி சொல்ற மாதிரி?
அவங்களுக்கு வந்து ஒட்டுமொத்த இந்தியா வளரணுன்ற ஆசையே கிடையாது. அந்த ஒருங்கிணைந்த ஆசை என்பதெல்லாம் வந்து அது வந்து சும்மா வாயாஜா மாயாஜால அந்த வாய்ஜாலத்திற்கான ஒரு வார்த்தைகள் தான், வெற்று வார்த்தைகள் தான் அது எல்லாமே. ஆஹ் குறிப்பா பாத்தீங்கன்னா சில துறைகள்ல எல்லாம் வந்து கடந்த ஆண்டு போடப்பட்ட பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் சொற்பமான பணம் தான் அதிகமாக போடப்பட்டிருக்கு. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா மக்களை நேரடியாக ஆஹ் பிரயோஜனம் தரக்கூடிய உதவி செய்யக்கூடிய அந்த துறைகள், குறிப்பா பாத்தீங்கன்னா வந்து நம்முடைய ஊரக வளர்ச்சித்துறையாக இருக்கட்டும், அதே மாதிரி கல்வித்துறையாக இருக்கட்டும், அதே மாதிரி சுகாதாரத்துறையாக இருக்கட்டும், அதே மாதிரி குடும்ப நல சமூக நல துறையாக இருக்கட்டும், இந்த துறைகளுக்கெல்லாம் கடந்த ஆண்டு என்னவெல்லாம் பட்ஜெட் போட்டார்களோ அந்த பட்ஜெட்டை விட குறைவாகத்தான் போட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் குறிப்பாக இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இராணுவத்துறையில இராணுவத்துறையில இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு? இன்றைக்கு இராணுவத்திலே ஆட்கள் குறைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு அக்னிவீர் என்ற திட்டத்தின் மூலமாக என்ன முழுமையான அந்த இராணுவ பணி இல்லாமல் அவர்களுக்கு பத்தாண்டுகளிலே ஓய்வு பெற்று வெளியே வரக்கூடிய ஒரு திட்டத்தை அவர்கள் கொண்டு வந்து அந்த இடத்துல வைக்கிறாங்க.
அக்னிவீர்.
அப்படின்ற பட்சத்துல இன்றைக்கு எல்லை பாதுகாப்பு வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. காஷ்மீர் போன்ற மாநிலங்களில் அந்த பாதுகாப்பு குறைபாடுகளை முன்வைத்து அந்த பகுதியில வாழக்கூடிய மக்கள் மீது பல்வேறு அடக்குமுறைகள் செய்யப்பட்டு வருகின்றது. அப்போ அப்படிப்பட்ட நேரத்துல பாத்தீங்கன்னா போன பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐந்து லட்சத்தி தொண்ணூத்தி மூணு ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்ட அந்த டிஃபென்ஸ் பட்ஜெட்டு இந்த ஆண்டு நான்கு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் அவர்கள் ஒதுக்கப்பட்டது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து நம்முடைய ஆஹ் இதுல எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், எஜுகேஷன் கல்வித்துறையில பாத்தீங்கன்னா போன பட்ஜெட் வந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கினார். அதை விட ஒரு பதிமூணு பதிமூணு ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய் எக்ஸ்ட்ராவை போட்டு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி சுகாதாரத்துறையில பாத்தீங்கன்னா போன பட்ஜெட்ல வந்து எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி அஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கினாங்க. இந்த வாட்டி அதே எண்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க.
அப்ப பாத்தீங்கன்னா வந்து ஓவராலாவே பாத்தீங்கன்னா வந்து அதே மாதிரி விவசாயத்துறையிலேயே பாத்தீங்கன்னா விவசாயம் சார் விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த துறையில போன ஆண்டு பாத்தீங்கன்னா போன ஆண்டு பட்ஜெட்டை பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த ஆண்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய். அப்போ எதுவெல்லாம் அவர்களுடைய பெருமுதலாளிகளுக்கு ஆதரவாக இருக்குமோ, ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க, தொலைத்தொடர்பு துறை நேரடியாக அம்பானிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு துறை. அங்க பாத்தீங்கன்னா கடந்த ஆண்டு பட்ஜெட் வந்து ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பது கோடி ரூபாய். இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய், டபுள் the times போட்டிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எனர்ஜில பாத்தீங்கன்னா அறுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய். அந்த எனர்ஜில பாத்தீங்கன்னா வந்து போன வாட்டி பாத்தீங்கன்னா வந்து வெறுமனே இருபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் தான் ஒதுக்கியிருக்காங்க. அப்ப இத மாதிரி வந்து அந்த அடானி அம்பானி அவர்களுடைய அந்த பெருமுதலாளிகளுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய அந்த துறைகளுக்கு மட்டுமே பெரிய அளவுல பட்ஜெட்டை ஒதுக்கி அந்த பட்ஜெட்டை அவங்கள்ட்ட இருந்து பணத்தை திருப்பி வாங்கி இவர்கள் அவர்களுக்கு சலுகை செய்து இவர்கள் பயன்பெற்று இரண்டு பக்கமுமே ஒரு பயனடைஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழல் தான் இங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்போ மொத்தமா பார்க்க போனா இவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஒருங்கிணைந்த வளர்ச்சியோ ஒருங்கிணைந்த முயற்சியோ ஒண்ணுமே கிடையாது. இது முழுக்க முழுக்க வந்து பெருமுதலாளிகளுக்கு ஆதரவாக போடப்பட்ட பட்ஜெட், ஏழை எளிய மக்களுக்கு எதிரான பட்ஜெட், இந்தியா என்னும் அந்த இறைய இந்தியா என்னும் அந்த ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய பட்ஜெட், எல்லா மாநிலங்களுக்கும் சரிசமமாக பகிர்ந்தளிக்க வேண்டிய மத்திய அரசு, ஒரு தாயுள்ளத்தோடு விளங்க வேண்டிய அரசு இன்றைக்கு ஒரு வெறுப்புணர்வோடு ஒருதலை பட்சமாக செயல்பட்டு அவர்களுக்கு வாக்களித்த அந்த மாநிலங்களுக்கு மட்டுமே ஆஹ் ஒதுக்கி இருக்கக்கூடிய ஒரு பட்ஜெட். எனவே இந்த பட்ஜெட்டை மக்கள் நிராகரிப்பார்கள், நிராகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களை போன்ற சமூக ஆர்வலர்களும் அரசியல் பார்வையில் இருக்கக்கூடிய தோழர்களும் நிராகரிக்கின்றோம் என்பதைத்தான் இந்த நேரத்தில் நாங்கள் வந்து தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
ரொம்ப நன்றி தோழர். நேயர்களுக்கு பட்ஜெட் குறித்தான மிக விரிவான தகவல்களை உங்க நேரம் ஒதுக்கி வழங்கியதற்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.